அனைவருக்கும் வணக்கம். வீடியோ முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். மீன் பொரியல் இன்னைக்கு மீன் பொரியல் பாருங்க. மீன் பொரியலுக்கான தேவையான சாமான் பொருட்கள்லாம் இங்கே இருக்குது பாருங்க. உப்பு, உப்பு போட்டாச்சு. அதுக்கு பிறகு மிளகாத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் கூட போடணும். மிளகாத்தூள் போட்டாச்சு. அதுக்கு பிறகு மீன் மசாலா, மீன் மசாலாயும் போட்டாச்சு. அதுக்கு பிறகு மிக்ஸ் மசாலா அதுவும் போட்டாச்சு. அதுக்கு பிறகு மல்லித்தூள் ஒரு தேக்கரண்டி, ஒரு கரண்டியில் ஒன்று சின்ன கரண்டியில் போட்டாச்சு. அதுக்கு பிறகு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட வேண்டியதுதான். எலுமிச்சம்பழம் ஒரு காய் புழிஞ்சு விட்டாச்சு. எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டாச்சு. எல்லாம் போட்டாச்சு, எல்லா பொருட்களும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதை இதை கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ஒரு ஒரு மணித்தியாலம் இல்லாட்டி முக்கால் மணித்தியாலம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அதுக்கு பிற்பாடு பொரிக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, மீனை போடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, அதான் ரஜவுல். மீனை போட்டாச்சு. மீன் பொரியுது பாருங்கள்.
Mafi cooking nai mas kam kilo ada
அது கம்சரியா மாபி சபானுஸ்
Amsara kilo Anta ro kalam hospital
அனரோ கலாஸ் ஃபார்மசி என்னரோ
pharmacy kalam hospital ro.
Hospital அனரோ மாபி ஹாஸ்பிட்டல் பாதனை ஃபார்மசி. மீனை பிரட்டி போடலாம்.
பொரியல் முடிந்து விட்டது. வாங்க சாப்பிடலாம். ஏ மீன் பொரியல் முடிந்து விட்டது. வாங்க சாப்பிடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.